வந்தே மாதரம். இன்றைக்கி தினமணியில் போட்டிருக்காங்க, குழந்தைகளிடம் பரவும் டெங்கு பாதிப்பு. சென்னை, ஜூலை இருபத்தொன்று. சென்னை மாநகராட்சி குழந்தைகளிடம் டெங்கு ப பாதிப்பு பரவி வருவதாக கூறப்படும் நிலையில் அதை தடுக்க போதிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மா மாநகராட்சி நகர நகர் நல அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னையில் கடந்த சில சில மா சில வாரங்களாக அவ்வப்போது மழை பெய்து வருகிறது. இதனால் பல பகுதிகளில் சாலையோரங்களில் பள்ளங்களில் மழை தேங்கியுள்ளது. இதன் காரணமாக டெங்குவை பரப்பும் ஏடிஎஸ் கொசுக்கள் உற்பத்தியாவதாக கூறப்படுகிறது. சோழிங்கநல்லூர், அடையாறு மண்டலங்களில் அதிகமாக கொசு உற்பத்தியாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த இரு மண்டலங்களிலும் நூற்றி எழுபது பேருக்கும் மேற்பட்டோர் டெங்கு பாதிப்பு உள்ளாகி இருப்பதாகவும் அவர்களில் பெரும்பாலோர் பள்ளி குழந்தைகள் என்றும் கூறப்படுகிறது. சென்னை மாநகராட்சியின் பல பகுதிகளில் டெல்லி பரவல் காணப்படுவதாக கூறப்படும் புகார் குறித்து புகார் குறித்து சென்னை மாநகராட்சி நகர்நல பிரிவு அலுவலர் கேட்டபோது வீடு வீடாக சென்று கொசு மூட்டைகளை கண்டறிந்து அழிக்கும் அழிக்கும் பணியில் ஆயிரத்தி இரநூறு பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கடந்த ஜூன் ஜூன் மாதம் வரை இருபத்தி மூணு டன் வாகன வாகன டயர்கள் உள்ளிட்ட தேவையற்ற கழிவுகள் வீடுகளிலிருந்தும் பொது இடங்களிலிருந்தும் அகற்றப்பட்டுள்ளன. அனைத்து பகுதியிலும் கொசு ஒழிப்பு மருந்து தெளிக்கப்பட்டு வருகிறது. அட பாவிங்களா, இது மனசாட்சி இல்லாத ஒரு கொள்ளை. இந்த ம மழைநீர் வடிகால் கால்வாய் பண்ணுறீங்கல்ல, W P two nine double seven zero two thousand nineteen கொசு உற்பத்தி செய்யும் மழைநீர் வடிகால் கால்வாய். வீடுகளில் டயரில் தேங்குற த கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தான் தேங்கும். மழைநீர் வடிகால் கால்வாயில் பயங்கரமாக தேங்கும். இப்போ சமீபத்தில் நான் அந்த நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கமாக போனேன். ஒரு சந்து அங்கே உள்ளேருந்து சந்து ஒரு மெயின் ரோட்டில் வருது. அங்கே உள்ளேருந்து வெளியே வர விடாமல் இருக்க அந்த ரோட்டையே வெட்டி வச்சுருக்கானுங்க. இந்த பக்கம் ஒரு மழைநீர் சே சேகரிப்பு மையம், இந்த பக்கம் ஒரு மழைநீர் சேகரிப்பு மையம்னா அந்த ரோடை வெட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க, கொள்ளை. பிறகு டெங்கு வராமல் என்ன வரும்? ஐயோ ஐயோ, இன்னும் மாமா அந்த பாழா போன உயர்நீதிமன்றத்துக்கு அறிவே கிடையாது. என்னத்தை தான் சம்பாதிச்சு என்னத்தை கொண்டு போகிறாங்களோ தெரியல. இந்த வழக்கை லிஸ்ட் பண்ண மாட்டேங்கிறானுங்க. ஒன்று குண்டு குழி காலை குண்டு குழி சாலை கொசு உற்பத்தி செய்யும் மழைநீர் வடிகால். நானும் இந்த பைத்தியக்கார மாதிரி என் பையில் மாட்டிக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கேன். யாரும் கேட்குற மாதிரி தெரியல. ஜெய் ஹிந்த்.